அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனி பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. எல்லா செயல் கூடும் என் ஆணை அம்பலத்தே எல்லாம் வல்லான் தாளே ஏத்து. வாழ்க வையகம், வாழ்க வையகம், வாழ்க வளமுடன். குரு வாழ்க, குருவே துணை. அருட்பெரும் ஜோதி திரு அருள் பிரகாச வள்ளலார் ராமலிங்க சாமிகள் பாடி அருளச் செய்த திருவடி புகழ்ச்சி பாடல் 42. தன்னிகர் இல்லா சித்தெல்லாம் வல்லவன் வட திசை சைலமெனும் ஒரு வில்லவன் என்று வள்ளல் பெருமான் பாடக்கூடிய இந்த பாடலுக்கு ஒரு அருமையான உரை விளக்கம். தன்னிகர் இல்லா சித்தெல்லாம் வல்லவன், சாதாரண மனித தரத்தால் செய்ய கரிய பெரிய செயல்களை ஓரளவு திருவருள் வல்லபத்தால் புரிய முடியும் என்பதை நாம் அறிந்துள்ளோம். ஆனால் இந்த அளப்பரிய பெரிய பிரபஞ்சத்தை தோற்றி வைத்து எவ்வளவோ பொருள்களையும் உயிர்களையும் பெரும் தேவர்களையும் சித்தர்களையும் தோற்றி வைத்து அவர்களுக்கு அவைக்கும் வேண்டுவதெல்லாம் காலத்தே வழங்கி விளங்கச் செய்து கொண்டும் உள்ள அருட்பெரும் பதியை சித்தர்கோன், சித்தர்நாதன், மகா சித்தன் என்று சொன்னால் கூட போதாது. கடவுள் பெரும் செயல் ஒவ்வொன்றும் தனக்குத்தானே ஒப்புவது அன்றி வேறு எதனையும் ஒப்பிட்டு கோர முடியாது. அவற்றை தன்னிகரில் சித்து எனப்பட்டு உள்ளது. இத்தொடரை தன் நிகரில் சித்தெல்லாம் வல்லவன் என்று கொண்டால் தன்னை போன்ற எல்லாம் வல்ல சித்தன் என்று பொருளாக கூடும். அவனை போன்று பிரிதொரு எவரும் இல்லை என்பது சொல்ல வேண்டியது இல்லை. அவரே தனி தலைமை பதி என்றும் உலகம் அறியும். இப்படி ஒப்பற்ற சித்துகள் செய்யும் பெரும் சித்தனாய் இருந்தும் இவ்வுலகில் எண்ணற்ற மக்களை தோற்றி வைத்து பல வகையிலும் துன்புற்று அழிவு செய்தல் ஏனோ? தோற்றுவிக்காமலே இருந்திருக்கலாம், அல்லது துன்பம் உண்டாக்காது தன் பெரும் சக்தியால் தடை செய்திருக்கலாம். அப்படியும் செய்யவில்லை.